Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் தினமும் பாதாம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். நட்ஸ் உணவுகளில் பாதாம் மிகவும் சிறந்த உணவு. இது உடல் வலிமையையும் எலும்பின் வலிமையையும் ஊக்குவிப்பதாக ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் பாதாமை தினமும் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் அவர்களது எலும்பு நன்கு உறுதியாவதுடன் அவர்கள் சீக்கிரம் நடைபழக ஆரம்பித்து விடுவார்கள். பாதாம் உட்கொள்வதால் இதய கோளாறுகள், கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், உடல் பருமன், பற்கள் வலி, பித்தக்கற்கள், இரத்த சோகை, மூளை சோர்வு, மலச்சிக்கல் போன்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு சீரான தீர்வு காண முடியும். இனி புளோரிடா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் பாதாம் குறித்து மேற்கொண்ட ஆய்வின் தகவல்கள் பற்றி பார்க்கலாம். HEI என்பது ஹெல்த் ஈட்டிங் இண்டெக்ஸ் ஆகும். நாம் உட்கொள்ளும் உணவு முறை அல்லது டயட்டினால் நாம் பெறும் நன்மைகள் அல்லது தீமைகள் குறித்து அளவுகோல் என்று கூட இதை கூறலாம். இந்த கணக்கின்படி தினமும் 14 கிராம் பாதாம் உட்கொண்டால் என்ன நன்மைகள் கிடைக்கிறது என புளோரிடா ஆய்வாளர்கள் ஆய்வொன்றை மேற்கொண்டுள்ளனர். பாதாமில் இருக்கும் சத்துக்கள். பாதாமில் தாவர புரதம், கொழுப்பு அமிலம், விட்டமின் இ மற்றும் மெக்னீசியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. இவை அனைத்தும் நமது ஊட்டச்சக்தியை அன்றாடம் சீர்கெடாமல் பார்த்து கொள்பவையாகும். 14 வார ஆய்வு. புளோரிடா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் தினமும் பாதாம் உட்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து 14 வார ஆய்வொன்றை நடத்தினர். இதில் 29 தம்பதியினர் அவர்களது குழந்தைகளுடன் பங்கேற்றனர். இதில் பங்கு பெற்ற பெண்களின் வயது ஏறத்தாழ 35, குழந்தைகளின் வயது 5 தொடக்கம் 6 என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதாம் முறை. குழந்தைகளுக்கு தினமும் 14 கிராம் பாதாம் வெண்ணெய் உணவும் பெற்றோர்களுக்கு தினமும் 14 கிராம் பாதாமும் உட்கொள்ள ஆய்வாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதை ஆன்லைன் மூலமாக தினமும் அவர்களுக்கு நினைவூட்டவும் செய்தார்கள். HEI கணக்கு. 14 வார இறுதியில் அவர்களது HEI எந்தளவு முன்னேற்றம் அடைந்துள்ளது என ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். அவர்களிடம் நல்ல முன்னேற்றம் காணப்பட்டது. அவர்களது உடலில் புரதச்சத்து மேலோங்கியிருந்தது. அவர்களது HEI score 53.7 61.4 என்ற கணக்கிற்கு உயர்ந்திருந்தது.
ஊட்டச்சத்து மாற்றம். குழந்தைகள் மற்றும் பெற்றோர் மத்தியில் விட்டமின் இ மற்றும் மெக்னீசியம் ஊட்டச்சத்துக்கள் அதிகரித்ததை ஆய்வாளர்கள் உணர்ந்தனர். இதனால் அவர்கள் உடற்திறன் மேலோங்கி இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறினார்கள். இந்த ஆய்வறிக்கை ஊட்டச்சத்து ஆய்வறிக்கை பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் தினமும் பாதாம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். நாளை மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.